ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது ஜாதகம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம ஒரு பொதுவான நிகழ்வாக பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் நிறையா பொருட்களை பயன்படுத்துவோம், நிறையா பொருட்களை நம்ம சொந்தமாகவே வாங்குவோம். அதே போல் நம்ம வந்து ஒரு கார் வாங்குகிறோம், இப்போ தான் புதுசாக கார் வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி கார் பயன்படுத்தினதில் இப்போ தான் டிரைவிங் கற்றுருக்கோம், புதுசாக கார் வாங்குகிறோம், வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் நம்ம அதை பயன்படுத்தும் போது நிறைய கேள்விகள் வரும். எப்படி வந்து இதோட ஏசியை கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எப்படி அந்த பேனட் ஓப்பன் பண்ணுறது, சன்ரூஃப் இருந்தால் எப்படி சன்ரூஃப் ஓப்பன் பண்ணுறது, எப்படி இண்டிகேட்டர் போடுறது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரும் நம்ம புதுசாக ஒரு கார் வாங்கும்போது. இப்போ நம்ம இதெல்லாம் பயன்படுத்தும் போது மட்டும்தான் நமக்கு அந்த கேள்விகள்லாம் வரும். இப்போ நம்ம எடுத்துக்கோம் எடுத்து இதை பயன்படுத்தும் போது ஒரு கேள்வி வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம அந்த கார் கம்பெனியையோ அல்ல ஒரு மெக்கானிக்கையோ நம்ம வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்குறது அப்படின்றது சாத்தியமா அப்படின்றத பாருங்கள். பெரும்பாலும் இது சாத்தியமாக இல்லாமல் தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இதெல்லாம் சின்ன சின்ன நிகழ்வுகள் நம்ம கேட்க முடியாது. பல இடங்கள் அது கேட்கக்கூடிய தன்மைகளும் இருக்காது. ஒன்று ரெண்டு கேட்போம், அப்புறம் போக போக நம்ம எதுவும் கேட்கறதுக்கான சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஒரே டைமில் நம்ம பார்க்க முடியாது. நமக்கு இப்போ தான் மழை வருதுன்னா தான் நம்ம வைப்பர் ஆன் பண்ணுவோம். இப்போ வைப்பர் எப்படி ஆன் பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரியணும். இதே முன்னாடி நமக்கு தெரியாது. இப்போ நம்ம வந்து கேள்விகள்லாம் வரும், இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத கார் வாங்கும் பொழுதே உங்களுக்கு அந்த யூசர் மேனுவல் அப்படின்றது ஒன்று கொடுத்துருவாங்க. அப்போ அந்த யூசர் மேனுவல் இருக்குது, நமக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா அந்த யூசர் மேனுவல் அதுக்கான பக்கத்தை போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எப்படி பயன்படுத்துறதுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா அந்த யூசர் மேனுவல் அப்படின்றத நீங்கள் படிக்கணும் அப்படின்னாலே அதுக்கு ஒரு கல்வின்றது தேவை. இல்லைன்னா அதை எப்படி படிக்கிறதுன்றது நம்ம இன்னொருத்தர் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து நம்ம எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, கல்வி அடிப்படையானது, எல்லாத்துக்கும் கல்வின்றது ரொம்ப அவசியம் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த யூசர் மேனுவலை படித்து நம்ம எப்படி அந்த காரை பயன்படுத்துறது இல்லை ஏதோ ஒரு பொருளை பயன்படுத்துறது நம்ம நம்மளை வந்து பண்ணிக்கலாம். இதே போல தான் ஜாதகம் அப்படின்றது அது ஒருவருடைய யூசர் மேனுவல் அப்படின்னு சொல்லலாம். இதை ஏஎல்பியில் சொல்லுவாங்க, ஜாதகம் உங்களுடைய யூசர் மேனுவல். ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. உங்களுடைய யூசர் மேனுவலை நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியணும் அப்படின்றது சொல்லுவாங்க. ஏன் இதை வந்து படிக்கணும், உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் உங்களுடைய எல்லா நிகழ்வுகளும் அதில் இருக்கும். எப்படி வந்து ஒரு கார் வாங்கி நீங்கள் எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் போய் அந்த கார் மெக்கானிக்கையோ ஒரு கம்பெனியோ கான்டாக்ட் பண்ண முடியாதோ, அதே போல் உங்களுடைய அன்றாட நிகழ்வுகள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்களால் போய் ஒரு ஜோதிடரை பார்க்க முடியாது. ஏதோ ஒரு பெரிய நிகழ்வுனா பார்ப்பீங்க, சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்காது.
ஆனால் அந்த எல்லா நிகழ்வுகளும் அந்த ஜாதகமாகிய யூசர் மேனுவல் இருக்குமானா கட்டாயம் இருக்கும். ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமானது. ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. அப்போ இந்த யூசர் மேனுவலை படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அடிப்படை கல்வி தேவை மாதிரி இந்த ஜோதிடம், இந்த ஜாதகம் இதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அடிப்படை ஜோதிட புரிதல் தேவை. அதனால தான் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும் அப்படின்றத சொல்கிறார். இப்போ நான் ஏஎல்பி படித்தனால எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, வீட்டுக்கு ஒருத்தரையும் தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் எப்படி அடிப்படை கல்வி அவசியமோ அதே போல் ஒவ்வொருத்தரும் அடிப்படை ஜோதிடம் படிக்கணும் அப்படின்றது என்னுடைய புரிதல். ஆனால் நீங்கள் இதை படிக்கிறது மூலமாக வந்து ஒவ்வொரு நிகழ்வும் எப்படி இருக்குது, அந்த நிகழ்வை வந்து நம்ம தான் மோசமாக மாற்றிக்கிறோமா அப்படின்றது அந்த புரிதல் வந்துடும். அந்த நிகழ்வு நல்லா தான் இருக்குது, நம்ம அதை வந்து கெ மேலும் கெடுத்துக்கக்கூடாது அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வரும். அது நீங்கள் தெரியும், அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதனால தான் ஒவ்வொருத்தரும் வந்து அடிப்படை ஜோதிடமாக படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதை படிச்சீங்கன்னா தான் உங்களுடைய யூசர் மேனுவல் உங்களுக்கு புரியும். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கி நம்மெல்லாம் வந்து எளிமையாக அதை புரிஞ்சுக்கும் விதமாக வடிவமைச்ச மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.